வணக்கம் நண்பர்களே, சற்றுமுன் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான மூன்று மாதம் அகவிலைப்படி டிஏ பணம் பெறுவதில் திடீர் மாற்றம் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது தமிழகத்தினுடைய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய இந்த மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி டிஏ நிலுவைத் தொகை வந்து எப்போது கிடைக்கும் என்பது சார்ந்த புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. எந்த தேதியில் வழங்கப்படும் என்பது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக அரசினுடைய ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் வரையிலான மாதங்களுக்கு அகவிலைப்படி தவணையானது கடந்த வாரம் அதிகாரபூர்வமாக நான்கு சதவீதம் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியினை நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கிடுவதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் கோரிக்கையை பரிசீலித்து மத்திய அரசு பணியாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் போதெல்லாம் உடனுக்குடன் தமிழக அரசும் அதனை பின்பற்றி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள அகவிலைப்படியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கிட ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ஆண்டொன்றுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி செலவினம் ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நலன் கருதி இதற்கான கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்யும் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில தற்போது சென்னை கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் சார்பில் கடிதம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அரசு ஊழியர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில்தான் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
அதற்கான காரணம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் மென்பொருளில் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தான் நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதம் கூடுதலாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி கொடுக்கும்படி அப்ளிகேஷனில் செட் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி கிடைக்காது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத ஊதியம் என்னவோ அதே தொகைதான் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதம் ஊதியமாக கிடைக்கும். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்திற்கான ஊதியத்துடன் நான்கு சதவீதம் அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் வந்து மார்ச் மாதமே அகவிலைப்படி நிலுவைத் தொகை வந்து கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். தற்போது வந்து பார்த்தோம்னா ஏப்ரல் மாத சம்பளத்துடன் தான் இந்த நான்கு சதவீதம் அகவிலைப்படி கிடைக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.